தஞ்சை மாவட்டம் பாபநாசம் கருவூல அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வருணாஜலேஸ்வரர் உடனுறை அமிர்தவர்ஷினி ஆலயம் பாலாலய விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. பாலாலயம் விழாவை முன்னிட்டு பெருமானுக்கு சங்கல்பம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கணபதி பூஜை, அக்னி பூஜை, சரஸ்வதி பூஜை, லட்சுமி பூஜைகள் உள்பட பூர்வாங்க பூஜைகள் நடைபெற்று பூர்ணாஹூதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் உள்ளூர் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பாலாலய விழா ஏற்பாடுகளை ஓய்வு பெற்ற கருவூல அதிகாரி கலைமணி ராணி குடும்பத்தினர் மற்றும் திருப்பணி கமிட்டியினர், பக்தர்கள் செய்து இருந்தனர்.
பூர்வே சாத்தியா சந்தி தேவா அஞ்சமூர்த்தயே நமः மங்கள நீராஞ்சன ஜோதிஹ. பூ ஸ்வாஹா புவ ஸ்வாஹா துவ ஸ்வாஹா. அனுகிரகம் கிடைக்கப்பெற இந்த பூஜையில் வேண்டுகிறோம். உச்சித காலத்தில் கும்பாபிஷேக தரிசன சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
வாங்கி.